ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு செம்ம டேஸ்ட்டான அட்டகாசமான சுவையில் மரவள்ளி கிழங்கு அடை தான் சுட போகிறோம். சவாரிக்கட்டை கிழங்கு, மரவள்ளி கிழங்குன்னு இதுக்கு சொல்லுவாங்க. இது நல்லா ஸ்வீட்டாகவும் காரமாகவும் ரெண்டு மாதிரி நம்ம இப்போ சுட போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் 1 கிலோ அளவு நம்ம இப்போ மரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சுருக்கோம். இந்த கிழங்கை நம்மளா நல்லா கட் பண்ணி சுத்தம் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். தோலெல்லாம் எடுத்துட்டு இதுக்கு ஒரு முடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன், ரவா எடுத்து வச்சுருக்கேன், அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை டம்ளரு நல்லா கொர கொரப்பான அரிசி மாவு, சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், வெல்லம், பெருஞ்சீரகத்தூள், இது எல்லாமே நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ நல்லா எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா சின்ன சின்ன பீஸாக பொடிசாக நம்ம கட் பண்ணிக்கிறோம். இந்த அளவு கட் பண்ணிக்கிறோம். இப்போ கட் பண்ணிவிட்டு இதை நம்ம மிக்சியில் போட்டு 2 பேட்சாக போட்டு நான் அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டான அளவில் இருக்கும். இதை ஊற்றி நம்ம மிக்சியில் போட்டு இந்த பாருங்கள், இந்த அளவு நல்லா நைஸாக அரைஞ்சிடும். அரைச்சிடுங்க நீங்கள். அந்த மாதிரி நல்லா அரைச்சி இதை நம்ம ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கிட்டு நம்ம இப்போ தேவையான அளவு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியும் நான் கழுவி ஊற்றிட்டேன். 2 பேட்சாக போட்டு நான் அரைச்சேன் 1 கிலோ கிழங்க. இப்போ இதுக்கு ஒரு அரை டம்ளரு பச்சரிசி மாவு, கொர கொரப்பான மாவு போட்டிருக்கேன். ஒரு 1.5 டம்ளர் அளவு ரவா சேர்த்துருக்கேன். நீங்கள் 2 டம்ளர் ரவா வேண்டாலும் சேர்த்துக்கலாம். ரவா சேர்க்கும் போது நல்லா மொறு மொறுண்டு இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கிண்டிக்கிறோம். இப்போ இதுலேயே தேங்காய் திருவலையும் நம்ம போட்டுக்கிறோம். இதில் நம்ம இப்போ தேங்காய் திருவலை இதில் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கிட்டோம். இதில் போட்டு இப்போ சோம்புத்தூள் இதில் போட்டுக்கிறோம். அதையும் சோம்புத்தூளையும் நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த அளவு நீங்கள் 2 ஸ்பூனு சோம்புத்தூள் போட்டிருக்கேன். இதை நான் வீட்லேயே அரைச்சது சோம்புத்தூள். நீங்களும் வீட்டிலேயே எதாக இருந்தாலும் அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். கடையில் உள்ளது அந்த அளவு வாசமாக இருக்காது. இந்த அளவு நீங்கள் மிக்சியில் போட்டு லைட்டாக வறுத்துட்டு சோம்பை மிக்சியில் நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். தேவையான போது நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இதை நல்லா நம்ம இப்போ கிண்டி எடுத்துக்கிறோம். நல்லா கிண்டிட்டு இதில் நம்ம சர்க்கரை பாகு காய்ச்சி நம்ம ஊற்ற போகிறோம். சர்க்கரையை நானே எடுத்து வச்சுருக்கேன். இதில் பாகு காய்ச்சி ஊற்றுறோம். இதுக்கு வந்து நான் உரப்பாக காரமாக செய்கிறதுக்கு கொஞ்சம் அள்ளி வச்சுக்கிறேன். 2 மாதிரி சுடுறதுனால இதை தனியாக ஒரு கப்பில் நம்ம அள்ளி வச்சுக்கிறோம். அள்ளி வச்சுக்கிட்டு இதில் இந்த பாருங்க, சர்க்கரை நான் ஒரு 1/4 கிலோ அளவு சர்க்கரை வச்சுருக்கேன். இதில் வந்து வெல்லம் இதை கொஞ்சம் நல்லா நம்ம காய்ச்சிக்கணும். உப்பு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துக்கிட்டு இந்த நம்ம காய்ச்சினதை இப்போ மாவுல நம்ம ஊற்றிக்கிறோம். ஏன்னா அதில் வந்து வெல்லத்தில் வந்து சில சமயம் வந்து தூசி மண் எல்லாம் இருக்கும். அதனால நம்ம வந்து காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். எடுத்து வடிகட்டிக்கிட்டு இப்போ நல்லா நம்ம இந்த பேட்சை நல்லா கலந்துக்கணும். எந்த அளவு கலக்குறீங்களோ அந்த அளவு நல்லா உப்பு சர்க்கரை எல்லாமே நல்லா கலந்துக்கிட்டா தான் நல்லாயிருக்கும். இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சு நம்ம அடை ஊற்ற போகிறோம். தோசை மாதிரி நல்லா மெல்லிசாக ஊற்றணும். நெய் போட்டுக்கணும். நெய் சேர்த்து தான் நம்ம இதுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நல்லா ஊற்றிக்கணும். நீங்கள் நெய் ஊற்றிக்கிங்க, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்வீட்டாக இருக்கிறதுனால இப்போ நம்ம வீட்டு குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா ஸ்வீட்டாக சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சாக்கா நல்லா வெந்துடும் சீக்கிரம். அடுப்பை ஸ்லோவாகவே வச்சுக்கோங்க, ஸ்பீடாக வச்சிடாதீங்க. ஸ்லோவாக வச்சா தான் செவக்காம ரொம்ப கருத்து போயிடும். இல்லாட்டாக்கா சர்க்கரை போட்டிருக்கிறதுனால ஸ்லோவாக வச்சா கரெக்டாக இருக்கும். திருப்பி போட்டு நம்ம நெய் சேர்த்துக்கிறோம். நெய் சேர்த்து நம்ம எடுத்துட்டா நல்லா மரவள்ளி கிழங்கோட அடை, ஸ்வீட் கடை நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் இதை மாரி அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உள்ளே சாஃப்டாக இருக்கும், வெளியே கிறிஸ்பாக இருக்கும். சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இன்னொரு பேட்ச் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் வெங்காயம், பல்லாரி வெங்காயம் ஒரு 3 வெங்காயமும் குட்டி குட்டியாக உள்ள வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை பொடிச்சா நறுக்கிட்டு ஒரு 2 பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு சோம்புத்தூள். அதில் நம்ம முன்னாடியே தேங்காய்லாம் போட்டிருக்கிறதுனால தேங்காய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் உப்பு, ஏண்டாக்கா நம்மளுக்கு சர்க்கரை சேர்க்கறதுனால அதில் வந்து உப்பு அதிகமாக போட வேண்டியதில்லை. இது வந்து சர்க்கரை இல்லாததுனால உப்பு சேர்த்துக்கிறோம். சேர்த்து இதையும் நம்ம எண்ணெய் ஊற்றி நம்மளுக்கு தோசைக்கல்ல ஊற்றி மூடி வச்சுக்கிறோம். மூடி வச்சுட்டு சுட்டால் தான் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா வெந்து வரும். ரெண்டு சைடும் நல்லா நெய் ஊற்றி சுட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு முறை இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். மரவள்ளி கிழங்கு வாங்கினா எங்கள் ஊரில் சவாரி கட்டை கிழங்கு, மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. ரெண்டு மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஓகே பாய். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.